நான்லாம் இன்ஸ்பெக்ஷனுக்கு போவேன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு. அப்போல்லாம் போனால் ஜாலியாக இருக்கும் சார் பிள்ளைகள்லாம். அப்படி உள்ளே போனேன்னா அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையனை தான் பார்த்து கேட்பேன் நான். ஆயக்கலைகள் எத்தனைடான்னு ஒரு தடவை கேட்டேன். 64 சாருன்னா. சபாஷ், எப்படி சொன்னேன்னு? எங்கள் மிஸ்ஸு மேலே எழுதி வச்சுக்கிறாங்க சோத்துலன்னா. அந்த மாதிரி எழுதிக்குது ஆயக்கலைகள் 64. சபாஷ் சபாஷ் சபாஷ். 64 உனக்கு சொல்ல தெரியுமா? சொல்லுவேன் சார். அடே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே சொல்லுவியா? சூப்பர், சொல்கிறா பார்ப்போம். ஆயக்கலை 1, ஆயக்கலை 2, ஆயக்கலை 3ன்னா. மிஸ்ஸு ஓடாந்தது. டே டே டேன்னு நான் சொன்னேன். விடுமா விடுமா, குழந்தைய பேச விடு. 64 நம்பரையாவது வரிசையாக சொல்கிறானா பார்ப்போம்மா. ஏன்னா நாம் நினைக்கிற மாதிரி ஆன்சர் அவன் சொல்கிறத விட அவன் நினைக்கிற மாதிரி சொல்கிறதுல ஒரு அழகு இருக்கு இல்லையா, அந்த அழகை ரசிக்கணுமா. அதனால தான் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளோட உங்கள் பிள்ளைகளா பாருங்கள். நோ கம்பேரிசன், கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. பெரியப்பா வீட்டு புள்ள பாரு, சித்தப்பா வீட்டு பிள்ளை. எங்கள் தெருவிலே ஒருத்தன் பையன் ஃபெயில் ஆகிட்டான் சார் +2வில். அவனே சொன்னான், பார்த்தே பாடா பாவி ஃபெயில் ஆகிட்டாடான்னு. ஓ உன்னால தான் ஏன் ஃபெயில் ஆனான்னு அவங்க அப்பங்கிட்டே. ஏன்டா நான் என்னடா பண்ணேன்? நீ எப்போ பாரு எதிரோட்டு பொண்ணை பாரு என்னமா படிக்குது, எதிரோட்டு பொண்ணை பாரு என்னமா படிக்குதுன்னு வருஷம் பூரா அதை பார்த்து பார்த்து தான்டா நான் ஃபெயிலாக போட்டேன்னா. அதனால் உன்னால தான் நான் கேட்டேன். நான் எதுக்கு கம்பேர் பண்ணாதீங்க சார். அவனுக்குள்ளே ஒரு சிறப்பு இருக்குது, அவனுக்குள்ளே ஒரு பெருமை இருக்குது.